Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கைகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்து மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரக சேர்க்கையினால் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்ன கிரக சேர்க்கை நடைபெற போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன கிரக சேர்க்கை நடைபெற போகுது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. கேதுவும் செவ்வாயும் சேர்க்கை சேர போகிறாங்க ஒரே ராசியில். செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம். செவ்வாய் வந்து நம்மளுடைய லைஃப்க்கு வலிமை தரக்கூடிய கிரகம். கேது நம்மளுடைய லைஃப்பில் ஆப்பு தரக்கூடிய கிரகம். ஒரு பக்கம் வலிமை, இன்னொரு பக்கம் ஆப்பு. இது ரெண்டு பேரும் ஒரே ராசியில் சேரும்போது இவங்களுடைய சேர்க்கையினால் ஒரு பயங்கரமான யோகமானது உருவாக போகுது. அந்த யோகத்துடைய பெயர் தான் அழிவு கிரகமான யோகம் என்று அழைக்கப்படுது. இந்த விஷயம் என்னைக்கு நடைபெற போகுதுன்னா ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெற இருக்கு. ஸோ ஜூன் ஏழு முதல்ல இந்த மூன்று ராசிக்காரங்க இனி கவனமாக இருக்கணும் என்பது பயங்கர எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த மூன்று ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஆக்சுவலி மூணு மூணுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஜூன் ஏழுலேருந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்கணும். அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரக சேர்க்கை எந்த ராசியில் நடைபெற போகுது அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை வந்து மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒவ்வொரு மாதமுமே பலவிதமான யோகங்கள் உருவாகி தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வருது. அந்த வகையில் ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாகுது. அதில் ஒரு முக்கியமான யோகம் வந்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு உருவாகுது. அதுதான் அழிவு கிரகமான யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகமானது செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையால் உருவாகுது. அதனால் இது ரொம்பவே பயங்கரமான யோகமாக கருதப்படுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய் வந்து ஜூன் ஏழாம் தேதி சூரிய பகவானுடைய சிம்ம ராசிக்குள்ளே வந்து நுழையிறாரு. சிம்ம ராசிக்குள்ளே நுழையும் போது ஆல்ரெடி சிம்ம ராசியில் நிலக்கிரகமான கேது பயணித்து வராரு. இதனால் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை சிம்ம ராசிக்குள்ளே தான் நிகழப்போகுது. இந்த சேர்க்கையானது ஜூன் ஏழு நடந்ததுக்கு பின்னாடி சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால தான் மோசமான யோகமானது உருவாகுது. இந்த யோகத்துடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் தெரியும். அதுலேயும் சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. முக்கியமான பண விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய அந்த அழிவு கிரகமான யோகத்தால் நீங்கள் பொதுவாக எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பொது விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மீன ராசிக்காரங்க பொதுவாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை நிகழ்கிறது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீதிமன்ற வழக்குகளில் தோல்வியை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். எதிரிகள் வகையில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக பொறுமையாக எந்த வேலையும் செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையோடு உறவு இல்லைன்னா மோசமடையும். கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப பெற முடியாமல் சிரமப்பட நேரிடும். அந்த மாதிரி சிரமப்படாமல் இருக்கிற மாதிரி உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளணும். அப்போ கடன் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இப்போ தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத டீப்பாக சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத டீப்பாக தெரிஞ்சுக்குங்க. மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதியில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். கிரகநிலை உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கான பலன் நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையினால் பல விதத்தில் உங்களுக்கு புகழ்களானது கூடும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவது உங்களுக்கு அமையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகும். பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேலதிகாரிகள் வகையில் உதவிகள் வந்து கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் இருந்த எதிர்ப்புகள் வந்து விலகும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்கள் வகையில் உபத்திரவம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயற்திறமையும் கூடும். உழைப்பு வீண் போகாது. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்கள் படிப்பது நல்லது. பொறுப்புகள் ஒரு பக்கம் அதிகரிக்கும். ஸோ புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையினால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கும். நிலம் வீடு நிலம் லாபத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது வீட்டு நிலம் மூலம் நிலம் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். கணவர் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனபலமானது உங்களுக்கு பயங்கரமாக வந்து கூடும். குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு சரியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு கூடும். விருந்தினருடைய வருகை இருக்கும். பெண்களுக்கு பயணங்கள் செல்வது நேரிடும். எடுத்த வேலையை செய்து முடிக்க காலதாமதம் ஆகலாம். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து உங்கள் உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையிலிருந்து புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கை தேவை. பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். பணவரவு உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தரும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதும் பிஸியாக காணப்படுவீங்க. செலவுகள் உங்களுக்கு கூடும். உத்தியோகத்தில் இப்போ உங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையானது ஒரு பக்கம் தேவை. பொறுப்புகள் இன்னொரு பக்கம் கூடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து மேனேஜ் பண்ணுங்கள். கிடைத்தது எதையும் சாமர்த்தியமாக தக்க வைத்து கொள்ளுங்க. திறமையோடு செயல்படுங்க. நீங்கள் நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. பொருள் சேர்க்கை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. செவ்வாயுடைய சஞ்சாரம் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே என்ற கவலை உண்டாகும். இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது வரலாம். அதில் கவனமாக இருங்க. ஸோ ரேவதியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் அப்டேட்டாக நிறைய வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.